வணக்கம், big topic with Karthick Mayakumar. India versus Maldives, இந்த விவகாரம் இனிமே Maldives கம்ஸ் வித் India அப்படி மாறி இருக்குங்க. மாலத்தீவோட அதிபர் இருக்கார்ல, தலைவன் செம அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காரு. ஐயோ இந்தியானா வேற லெவலு அது இதுன்னு சொல்லிட்டு சிறந்த நட்பு நாடெல்லாம் சொல்லி வச்சிருக்காரு. எதுக்காக இந்த திடீர் மடமாற்றம், என்ன நடந்திருக்கு ஆக்சுவலா, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பொதுவாக ஒரு நாட்டோட தலைவர் அந்த நாட்டுக்குள்ள இருக்க ஒரு பகுதிக்கு போயிட்டு அவர் கொஞ்சம் ஃபன் பண்ற மாதிரியோ இல்லை ஆஸ்வாசப்படுற மாதிரியோ அவர் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு ஃபோட்டோ வெளியாகுது அப்படின்னா அது பயங்கரமாக கொண்டாடப்படுறதா பார்க்கப்படும். ஓகேப்பா, வெக்கேஷன் ஏதாவது சம்திங் போயிருக்காங்க, என்ஜாய் பண்றாங்க போல இருக்குன்னு கூட சிலர் நினைக்கலாம். அந்த நாட்டோட ஒரு குறிப்பிட்ட பகுதியை ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். அந்த வகையில் அமைஞ்சது தான் பிரதமர் மோடி அவர்கள் நம்ம லட்சத்தீவு இருக்குல்ல, அங்கே போனப்ப எடுக்கப்பட்ட இந்த புகைப்படங்க. இந்தியாவில் இதுக்கு ஒரு பக்கம் விமர்சனம், ஒரு பக்கம் வரவேற்பு. வெளிநாடுகளில் நல்ல ஒரு வரவேற்பு, பட் மால்தீவ்ஸை தவிர கடுமையான விமர்சனம். ஒரு நாட்டோட தலைவரை இப்படிலாம் வசைபாட முடியுமான்ட்டு மால்தீவ்ஸோட ஆளும் அரசை சேர்ந்த சில பேர் வசைபாடி இருந்தாங்க. அதுவும் இந்தியா பத்தி தப்பாலாம் பேசியிருந்தாங்க. என்ன பெரிய லட்சத்தீவு, எங்க maldives அளவு வர முடியுமா? நீங்கெல்லாம் ஒழுங்கா ரூமை பராமரிக்க கூட மாட்டீங்க, சுத்தமாக வச்சிருக்க மாட்டீங்க, உங்களால் அஃபோர்ட் பண்ணவே முடியாது, எப்படி நீங்கள் எங்களுக்கு இணைன்ற மாதிரிலாம் இதை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ண முடியுதுன்னு அவங்க ஒரு பக்கம் கடிஞ்சு கொட்டினாங்க. இன்னொரு பக்கம் பிரதமர் அவர்களை பற்றியும் தப்பு தப்பாக பேசியிருந்தாங்க. இதெல்லாம் பதிவுகளை நம்ம போடுறோம், யார் எதிர்த்து கேட்க போறான்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எக்ஸ் தளம் முழுக்கவும் அந்த மூணு பேருங்க இது போல கருத்து தெரிவிச்சவங்க maldives கவர்மெண்ட்ல அவங்கள வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க இந்தியன்ஸ் ஒவ்வொருத்தரும். இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே மால்தீவ்ஸ்க்கு அவங்க இன்ப சுற்றுலா போகலான்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டிருப்பாங்களே, அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணாங்க. இந்த ஃப்ளைட்டு முன்பதிவு பண்ணியிருப்பாங்களா, அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணாங்க. இதுக்கப்புறம் maldives நாங்கள் வரமாட்டோன்ட்டு நிறைய பேர் கண்டன குரல்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. மால்தீவ்ஸ்ன்றது சுற்றுலாத்துறையை பெருசாக நம்பியிருக்க ஒரு நாடு, இலங்கை மாதிரியே. அவங்க சுற்றுலா பயணிகளே இல்லாமல் எப்படி பொழப்பு நடத்த முடியும்? மிகப்பெரிய அளவு லாஸை அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்க ஒரு காரணம் யார் தெரியுமா? த இவர் தான், மாலத்தீவோட அதிபரான முகமது மொய்சோ. மாலத்தீவோட பிரசிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆண்டவங்க இப்போ வரைக்கும் இருக்கிறவர்களெல்லாம் சேர்த்து சொல்கிறேன், ஒன்று இந்தியாவுக்கு எதிராகவும் சீனாவுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க, இல்லைனா சீனாவுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. இல்லை இந்த நபர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து சீனா ஆதரவை பகிரங்கமாக அறிவிச்சவர். இந்த மால்தீவ்ஸ்ல அதிபர் தேர்தல் பரப்புரையப்ப கூட இவர் சொன்ன வாசகம், மாலத்தீவுல இருக்கிற அந்நியர்களை வெளியேற்றுவோம், குறிப்பா இந்திய இராணுவத்தினர் இங்க இருக்காங்களா அவங்கள வெளியேற்றுவோம், இந்தியாவை வெளியேற்றுவோம்னு சொல்லிட்டு தான் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்தாரு. ஸோ சீனாவுக்காக இந்தியாவை பயங்கரமா பகச்சிக்கிட்டாரா? அதுக்கான நிறைய கான்சிக்வன்சஸையும் சமீப காலமா ஃபேஸ் பண்ணிட்டாரா?
இந்தியாவோட அன்ஆர்ம்டு மிலிட்ரி பர்சனல்ஸ் இருக்காங்களே, இவங்களை மாலத்தீவுல இருந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு மொய்சு, அதிபர் மொய்சு. ஃபிக்ஸ் பண்ண கையோடு இவங்களை வெளியேற்றுறது சார்ந்த அடுத்த கட்ட ப்ராசஸையும் பெருசாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டாருங்க. அதில் கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாரு, இந்தியா வெளியேறணும் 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 இங்க இருந்துன்னு. இது maldives அரசா செய்யற மாதிரிலாம் தெரியல, சீனா சொல்ல கேட்டு இவங்க மவுத் பீஸா சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும் இருந்துச்சு. இந்தியாவோட அன்ஆர்ம்டு மிலிட்ரி பர்சனல்ஸ், இதை நல்லா கவனிச்சு பாருங்க. நாம சண்டை போடுறதுக்காக உட்காந்துட்டு கிடையாது, ஓகேவா? எதுக்கு நாம அங்கே இருக்கணும் அதை பற்றி நான் போக போக தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். மாலத்தீவோட நலனுக்காக. ஆனால் நம்மளை வெளியேற்றுறது தான் இவங்களோட பெரிய லட்சியமா வச்சிருந்தாங்க. இத்தனைக்கும் ப்ராப்பரா ஒப்பந்தம் போடப்பட்டு அதுல ரெண்டு நாடுகளை கையெழுத்திட்டு தான் நம்ம வீரர்கள் அங்க இருந்தாங்க. ஓகே, இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? மாலத்தீவோட அதிபர் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரமான நிலைப்பாட்டில் இருக்காரு, அவ்வளவுதான், இந்தியாவை இதுக்கப்புறம் கருத்து கணிகளால் தொலைச்செடுப்பார் போல இருக்கே, இப்படிதான் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா கதையே வேற. நம்மளோட டிப்ளமசி பாலிசிஸ்லாம் இருக்குல்ல, அது எந்த அளவு வெயிட்டா இருக்குன்றது இப்ப தெளிவா தெரியுதுங்க. இந்த மால்தீவியன் நியூஸ் அவுட்லெட் ஒன்று இருக்கு, மிஹாருன்னு சொல்லிட்டு. இங்க மொய்சு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் அதிபரா பதவியேற்று இந்த ஸ்தாபகம் சார்ந்து கொடுக்கிற மொதல் பேட்டி இதுதான். இந்த பேட்டியில இந்தியாவை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இந்த மனமாற்றத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, தலைவர் இப்ப பண்ணிருக்காரு. ஏன்னா சமீபத்துல தான் maldives அரசு திவாலாகிற நிலைமையில இருக்கிறதா செய்தி வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இதை ஒட்டி இப்ப தலைவன் சொல்றது, எங்களோட நெருங்கிய கூட்டாளி இந்தியா. சூர்யா பத்தி உனக்கு என்ன தெரியும்? லிட்டரலா அதே மாதிரி தான் இந்தியா மாலத்தீவு நட்பு இருக்குல்ல, அதை பத்தி உலகத்துக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் பேசி வச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நீங்க பார்க்க போறது அந்த பேட்டியில மொய்சு என்னென்னலாம் சொன்னாரு, அதோட உண்மைத்தன்மை என்ன, புள்ளி விவரங்களோடு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறீங்க. ஓகே, முதல்ல என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாரு, இந்த மால்தீவ்ஸ்ல இந்தியன் கவர்மெண்ட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நிறுத்துற எண்ணம் எனக்கு இருக்கிறதா வெளியே யாரா சொல்றாங்க? அப்படிலாம் கிடையாது. யார் சொல்றா? அதிபரே சொல்றாரு, எனக்கு அப்படிலாம் எண்ணம் கிடையாது, அது பாட்டுக்கு அப்படியே ஒரு பக்கம் நடந்துட்டு போட்டுமே, இதுல யாருக்கு என்ன பிரச்சனை, இது இன்னும் வேகமா நடக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புறேன், இதை நிறுத்துறது என்னோட எண்ணமே கிடையாதுன்னு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாரு பாருங்க, தரமான அந்தர் பல்ட்டி. இன்னொரு பக்கம் மொய்சு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, மூணு சீட்டு வேலை தான், அதையும் சொல்றேனே. அவர் சொன்னது என்னன்னு சொல்றேன் இன்டர்வியூல. இப்ப இதோட உண்மைத்தன்மையை பார்ப்போம். சமீபத்துல மொய்சு சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டு இருந்தார்ல, அந்த டைம்ல சீனாவை சேர்ந்த நிறைய இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேசி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அவர் இன்வைட் பண்ணியிருந்தாருங்க. மால்தீவ்ஸ்ல அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும், எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருபது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல இவர் கையெழுத்து போட்டு வந்திருக்காரு சைனால. அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே maldives கவர்மெண்ட், இன்னொரு பக்கம் சைனாவோட சில டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்தந்த துறைன்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்களே, இது போல மினிஸ்ட்ரி சார்ந்து ஒட்டுமொத்தமா இருபது எம்ஓஎஸ்ல இவர் சைன் பண்ணியிருக்காரு. மால்தீவியன் போர்ட்ஸ் இருக்குல்ல, துறைமுகங்கள், இதை சீனா அதோட ஆராய்ச்சி கப்பல் இருக்குல்ல, இதை சார்ந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய சிவப்பு கம்பள வரவேற்பையும் இவர் கொடுத்துட்டு வந்திருந்தாரு.
ஆக்சுவலாக இந்தியா இதை அப்ஜெக்ட் பண்ணுச்சு. ஏன்னா சீனா ஆராய்ச்சின்ற பேரில் தான் முதல்ல வருவாங்க, அதுக்கப்புறம் உளவு வேலையை தான் பெருசாக பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியும். இந்தியா அதனால தான் இதை அப்ஜெக்ட் பண்ணுச்சு. பட் மாலத்தீவு அரசு இதை பெருசாக கேர் பண்ணல. அவங்க போர்ட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு சைனாவை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா சார்ந்த இன்டர்வியூல அப்படி பேசுறது, இன்னொரு பக்கம் தலைவன் பண்ணி வச்சிருக்க வேலை இதுதான். அடுத்து இதே பேட்டியில மொய்ஸ் என்னென்னலாம் சொன்னார்னா, இந்தியா கிட்ட இருந்து நிறைய நாங்கள் கடன் வாங்கி இருக்கோம், எதிர்காலத்துல இன்னும் அதிகமாக நாங்கள் வாங்குவோம், எங்களோட கூட்டாளி நட்பு நாடு எப்படி தர முடியாதுன்னு சொல்லுவோம், தருவாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதை திருப்பி செலுத்துற வழிமுறைகள் இருக்குல்ல, அதைத்தான் நாங்கள் இப்போ ஈஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல மால்தீவ்ஸ்ல இந்தியன் கவர்மெண்ட் மேற்கொண்டுற ப்ராஜெக்ட்ஸ், இதெல்லாம் நிற்காம அப்படியே போகட்டும், அப்போதான் ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட உறவு அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு இருக்காருங்க. எப்பா மொய்சு அதெல்லாம் பேசுறாருன்னு டவுட் பண்ணலாம், அவர் தான் பேசுறாரு சாட்சாத். ஓகே, இதை பத்தின சில ஃபேக்டர் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்றேனே. மொய்சு சொன்னதுல இருந்து மால்தீவ்ஸுக்கு இந்தியா கொடுத்திருக்க கடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் பதினோராயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபா. இது கொடுத்தது இல்லாம சில மாதங்கள் கழிச்சு நம்ம என்ன பண்ணோம், ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாவும் ஃபண்டா ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணாயிரத்து முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் maldives இந்தியாவுக்கு மிச்ச கடனாக வச்சிருக்கு இன்னும். ஸோ இப்போ வரைக்கும் அவங்க நம்மளுக்கு கடனாளி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வரைக்கும் சீனா இருக்குல்ல, அவங்க மாலத்தீவு கொடுத்த ஒட்டுமொத்த கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? பன்னெண்டாயிரத்து ஐநூத்தி இருபது கோடி ரூபாய். நம்ம கொடுத்ததை விட அதிகம்தான், மாற்று கருத்து இல்லை. மாலத்தீவை அடைக்க வேண்டிய கடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் சீனாவுக்கு இன்னும் அவங்க ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைக்கணும். இந்தியாவுக்கு நான்காயிரத்து முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடன் அடைக்கணும். இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட கடன் இருக்குல்ல, இது எப்படியாவது குறைச்சிக்கணும். அதாவது எதிர்காலத்துல ரெண்டு நாடுகள் கிட்ட இருந்து கடனும் அதிகமா வரணும், அட் the same time நாம திரும்பி செலுத்துறோம் பாத்தீங்களா, இதோட வேல்யூவேஷன் குறையணுன்றது தான் மாலத்தீவு அரசோட இப்போதைய நோக்கமா இருக்கு. அதுக்காக இந்த இன்டர்வியூல யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்தியாவை ஆக ஓஹோன்னு அதே வாய் புகழ்ந்திருக்கு. இதை தொடர்ந்து அந்த பேட்டியில என்ன சொன்னார்னா, இந்தியாவோடு நல்லுறவை மட்டும்தான் நான் விரும்புறேன். யாரு? மொய்சு சொல்றாரு. இதை கெடுக்கும்படி நான் எதுவுமே செய்வே இல்லையே அப்படின்றாரு. இதுக்கப்புறம் செய்யறதுக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் ஒரு பேரை சொல்லி சென்ட்டாங்களே. சொந்த இராணுவம் மட்டும்தான் ஒரு நாட்டுல இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சதுல என்னங்க தப்பு இருக்கு? அதனாலதான் இந்திய இராணுவத்தை நான் வெளியேத்துறேன், சரிதானே அப்படின்னு கேட்டாரு. சரி, ஓகே. ஆக்சுவலா நம்ம நாட்டோட வளத்தை அபகரிக்கவோ நம்மளை த்ரெட் பண்றதுக்கோ வேறு நாட்டுல இருந்து ஒரு இராணுவம் இங்க உள்ள வருதுன்னா நாம தடுக்கணும் தான் எதிர்க்கணும் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்திய இராணுவம் எதுக்காக மாலத்தீவு போச்சு? இதெல்லாம் பேஸ்மெண்ட் தெரிஞ்சும் அந்த அதிபர் பிஹேவ் பண்ணார்ல, வெளியேற்றே தீருவான்னு. இங்கதான் அவரோட கேரக்டர் ஃபுல்லா காலியாச்சுங்க. இந்த ஃபேக்ட் இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஐஓஆர், அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜன் சொல்லுவோம்.
இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான அண்டை நாடாக இருக்கிறது Maldives. It's a key neighbour, ஓகேவா? நம்மளை பொறுத்த வரைக்கும் சாகர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது security and growth for all in the region. அதாவது இந்த குறிப்பிட்ட ரீஜனில் அண்டை நாடுகள் சார்ந்த வளர்ச்சிக்காக இருக்கட்டும், பாதுகாப்புக்காக இருக்கட்டும், ஒரு ஒரு நாடும் பரஸ்பர உதவின்றதா இந்தியாவோட பாலிசியில் இருக்க மிக பிரதான விஷயமே. ஸோ இந்தியாவோட பாலிசியை பேஸ் பண்ணீங்கன்னா நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட். என்ன வேணாலும் வாய்க்கா தரால வரட்டும், ஆனால் அண்டை நாடுகள் எல்லாமே சண்டை போடக்கூடாது பெருசா. இந்த இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் தான் இந்தியாவுக்கு முக்கியம், அந்த நாடுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு தான் அதுக்கு முக்கியம். இப்படி நட்புறவோடு ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்தியாவோட பாலிசியை பொறுத்த வரைக்கும் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்திய ராணுவம் மால்தீவ்ஸுக்கு போச்சு. அதுவும் சும்மா கிடையாதுங்க, நாம அவங்களுக்கு டொனேட் பண்ணியிருக்கோம். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம இந்த ராணுவம் சார்ந்து ரெண்டு ஹெலிகாப்டர்ஸை மால்தீவ்ஸுக்கு கொடுத்தது நம்ம இந்தியா தான். ஒரு டார்னியர் ஏர்கிராஃப்டை கொடுத்ததும் நம்ம இந்தியா தான். இது எதுக்காக கொடுத்தாங்கன்னா மெரைன் சர்வேலன்ஸுக்காக. இந்தியா அங்கே போயிட்டு கண்காணிக்க கிடையாது, மாலத்தீவு ராணுவம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க கண்காணிக்கிறது இதை கொடுத்துருந்தோம். சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ், அதாவது எதனா டிசாஸ்டர் நடந்து மக்கள் காணாமல் போயிட்டாலோ, இயற்கை பேரிடர் நடந்து ஏதோ பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்து அங்கே மக்கள்லாம் மாயமாயிட்டாங்கனாலோ அவங்கள காப்பாற்றுறதுக்கும் தேடுறதுக்கும் ஃபுல்லாக இதெல்லாம் பயன்படுத்துவாங்க நம்ம கொடுத்தது. மெடிக்கல் எவாக்குவேஷன்ஸ் இருக்குல்ல, இதுக்காகவும் நாம கொடுத்த விஷயங்கள் அங்கே பயன்படுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு காரணம் நம்ம இந்தியா தான் இவ்வளோ கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் தான் முத முறையாக இந்த ஹெலிகாப்டர் க்ரூ ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அது அங்கே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதை முழுக்க முழுக்க எடுத்து நடத்தினதும் நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் தான். இந்த மால்தீவ்ஸில் ஒட்டுமொத்தமாக இருந்த நம்ம இந்திய இராணுவத்தினர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹார்ட்லி எண்பதுலேருந்து ஒரு எண்பத்தெட்டு பேருங்க, இவ்வளோதான் ஒட்டுமொத்தமாகவே. இதில் எழுபத்தி ஆறு பேர் இந்தியன் சோல்ஜர்ஸ். இதில் பன்னெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, இதோட மெடிக்கல் பர்சனல்ஸுங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எண்பத்தெட்டு. இவங்களோட வேலை maldives நடந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மீட்பு பணியில ஃபுல்லாக இவங்க தான் ஈடுபட்டு இருந்தாங்க. மால்தீவ் குடிமக்களுக்கு எதனா பிரச்சனைனாலும் நாம தான் மீட்பு பணியில் ஈடுபட்டோம். வானூர்தி இயக்கங்கள், இந்த ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும் ஹெலிகாப்டர்ஸாக இருக்கட்டும், இதை ஃபுல்லாக இயக்கிறது, இது சார்ந்த பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கறதும் நம்ம தான் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கெல்லாம் மேலே மால்தீவோட இராணுவத்தினர் இருக்காங்களே, இவங்களுக்கு போர் பயிற்சியை கொடுத்தது இந்தியா தான். உளவு பார்க்கறது எப்படின்னு சொல்லி கொடுத்தது இந்தியா தான். மீட்பு பயிற்சிகள் இருக்குல்ல, இதை ப்ரொவைட் பண்ணதும் நம்ம இந்தியா தான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இராணுவ வீரர்கள் அவங்களுக்கு தேவை. கடைசியில் சீனாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு வெளியே போயிடுங்கப்பா அப்படின்னு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணுறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஸோ இப்படி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மொய்சோ என்ன சொல்றாரு, நான் என்னங்க பண்ணேன் அப்படின்றாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இதுக்கே பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்க, அதான் சொல்ல தோணுது. தேவையில்லாம இந்தியாவை பகைச்சிக்கிட்டு என்னென்னலாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் இவரும் இவரோட அண்ணனின் விழுதுகள் மாதிரி சில பேரும் பேசி இந்திய அரசியல்வாதிகளோட கோபத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்களோட கோபத்தையே maldives சம்பாரிச்சிருக்கு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஒருத்தருக்கு விசுவாசமா இருக்கோன்றதுக்காக இன்னொருத்தவங்களை அசிங்கப்படுத்துறாங்களே கீழே வந்து, இதனால பாதிக்கப்பட போறது அவங்க தான். இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் maldives. இதுக்கப்புறமாச்சும் வாயை கட்டி வாழ்றாங்கன்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மால்தீவ்ஸோட முன்னாள் அதிபர் இருக்கார்லங்க, அவரே இப்போ சொல்லியிருக்காரு, ஏம்பா மொய்சு இது சரியில்லை, தயவு செஞ்சு இந்திய பிரதமர்கிட்ட பேசுங்க, இந்த கலேபரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, நீங்க இன்டர்வியூ கொடுக்கறத வச்சே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் என்னென்ன ஒரு கான்சிக்வன்சஸை maldives ஃபேஸ் பண்ணுற பயம் உங்களுக்கு இருக்கிறது தெரியுது. ஸோ நீங்க இந்தியன் பிரைம் மினிஸ்டர் கிட்ட போய் பேசுறீங்களா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. பார்ப்போம் மொய்ஸ் எந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு. மக்களே, மொய்ஸோட இந்த மனமாற்றம் இருக்குல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.